Astroyogi முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
இன்று அகத்தூண்டுதல் முக்கியமான வார்த்தையாகும். மற்றவர்கள் நிறைவேற்றப்படாத கனவுகள் என்று நினைப்பதை எடுத்துக்கொள்ள அதிகம் தூண்டப்பட்டது போல உணர்வீர்கள். சாத்தியம் அல்ல என்பது உங்களது பாதையில் வரவிடாதீர்கள். பதிலாக அனைத்து எதிர்பாராத சம்பவங்களையும் செயல்படுத்தும் வகையில் கவனமாக நிதானமாக ஆராயுங்கள்.
Aries romance.
தனிப்பட்ட முறையில் உங்களை ஈர்க்கும் சிலரை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். அவருடன் நீங்கள் வெளியில் செல்லவும் நேரிடலாம். உங்களது விஷயங்களை நீங்கள் அவர்களுடன் கலந்தாலோசியுங்கள்.
Aries career.
சமீபத்தில் நீங்கள் தொடர்பு கொண்ட ஒரு நபர் விரும்பத்தக்க பணி நிமித்த ஆலோசனை காரணமாக உங்களை நாடி வரக்கூடும். அவர் இன்று மிக பெருந்தன்மையாக தன்னை உணரக்கூடும். உங்களுக்கு சில உதவிகளை அளிக்கவும் தயாராக இருக்கக்கூடும். அவர்களின் ஆலோசனைகளுக்கு சிறப்பு கவனம் செலுத்தினால் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல விளைவு ஏற்படும். உங்கள் பணி வாழ்வில் இன்று எந்த கதவுகளையும் மூடிவிடாதீர்கள். ஏனென்றால் உங்களுக்கு இன்று ஆச்சரியங்கள் காத்திருக்கின்றன.
Aries finance.
Credit card உட்பட அனைத்து தரப்பிலும் செலுத்த வேண்டிய கடன் குறித்து கணக்கெடுக்கவும். கடனில் பொருட்கள் வாங்கும்போது கவனம் செலுத்தவும். அதை தீர்க்க நன்றாக திட்டமிடவும். கடன் குறித்து சரியான கணக்கு வைத்துக் கொள்ளாமல் இருந்தால் பிரச்சனை ஏற்படும்.
Aries health.
இந்த நேரத்தில் உங்களுக்கு சில மன அழுத்தங்கள் உள்ளது. உங்களது வாழ்க்கையில் இது சவால் மிகுந்த நேரம். நம்பிக்கையை இழக்காமல் முகத்தில் புன்னகையை படரவிடுங்கள். உங்களிடம் அதை தீர்க்கக்கூடிய திறன் உள்ளது என்பதை நீங்களே சொல்லிக் கொள்ளுங்கள்.
Taurus overview.
ஒரு குடும்ப நிகழ்ச்சி, திருமணம் போன்றவற்றில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நெடுநாட்களாக பார்க்க முடியாதவர்களை சந்திக்க வாய்ப்பு கிடைக்கும். சிக்கல்களை மறந்து இந்த தருணத்தில் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்படும்.
Taurus romance.
இன்று நீங்களும் உங்கள் துணைவரும் வீட்டில் மகிழ்ச்சியோடும் ஒற்றுமையாகவும் இருப்பீர்கள். உங்களுக்கு பிடித்தமானவர்களுடன் நிறைய நேரத்தை செலவிடுவீர்கள். சமீப காலமாக உங்கள் மனதை அழுத்திக் கொண்டிருந்த வேலை சுமைகளை மறந்துவிட்டு மகிழ்ச்சியை அனுபவியுங்கள்.
Taurus career.
புதிய வேலைக்கு விண்ணப்பித்திருந்தால் நல்ல செய்தி வரும். வாய்ப்பை இழக்காதீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த வேலை இது. உடனடியாக வேலையில் சேர்ந்து பயணத்தை தொடருங்கள்.
Taurus finance.
இன்றைய தினம் நீங்கள் எதிர்பாராத வகையில் வருமானம் வரும். இது நிரந்தரமானது அல்ல. இது நீங்கள் முடித்துக் கொடுத்த திட்டப்பணிக்காக நீங்கள் பெறும் லாபம் மட்டுமே. எதிர்காலத்தில் பொருளாதார பிரச்சனைகளை தடுப்பதற்கு நீங்கள் இந்த பணத்தை மிகவும் கவனமாக கையாள வேண்டும்.
Taurus health.
இன்று உங்களுக்கு காய்ச்சல் ஏற்படக்கூடும் என்பதால் உடல் நலத்தை பாதுகாக்கவும். குளிர்பானங்கள் மற்றும் மது அருந்துவதை தவிர்க்கவும். உங்களுக்கு காய்ச்சல் வருவது போல தோன்றினால் நன்றாக ஓய்வெடுத்துக் கொள்ளவும். அது நிச்சயமாக தீர்ந்துவிடும்.
Gemini overview.
இந்த நேரத்தில் முன்னால் வரக்கூடிய சிறந்த நிர்வாக திறமைகள் உங்களிடம் உள்ளன. நேர்மறையான படைப்பாற்றல் திறன் உங்களிடம் உள்ளது. மற்றவர்கள் சாத்தியமில்லை என்று எண்ணும் வழிகளில் பிரச்சனைகளுக்கு நீங்கள் எளிதாக தீர்வுகளை காண்பீர்கள். ஆழ்ந்த எண்ணம் மற்றும் முக்கியத்துவம் நல்லதை செய்த உங்களுடைய மனவளர்ச்சி மற்றும் புரிந்து கொள்ளும் திறமைகளால் அனைவரும் உங்களிடம் ஈர்க்கப்படுவார்கள்.
Gemini romance.
நீங்கள் சில சமூக அல்லது குடும்ப பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும். ஆனால் அவை விரைவிலேயே தீர்ந்துவிடும். இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி உறவில் வளர்ச்சியை ஏற்படுத்துங்கள். மற்றவர்களின் ஆசைகளுக்கு மதிப்பு கொடுங்கள்.
Gemini career.
இன்று எவருடனும் தேவையில்லாத வாக்குவாதத்தில் இறங்காதீர்கள். இதனால் வீண் பிரச்சனைகள் தான் அதிகரிக்கும். கடுமையான போட்டியால் பின்னடைவு ஏற்படும். கவலைப்படாமல் அமைதியாக இருங்கள். மன அமைதியை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். மன அழுத்தம் இல்லாமல் பார்த்துக் கொள்வது உடலுக்கு நலம் தரும்.
Gemini finance.
பொருளாதாரம் ஸ்திரத்தன்மை அடைந்திருப்பதால் நீங்கள் இன்று நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். அதே நேரத்தில் இன்றைய தினம் உங்களுக்கு பெரிய அளவிலான லாபத்தையோ நஷ்டத்தையோ ஏற்படுத்தாது.
Gemini health.
இன்று நெடுநாளைய மன அழுத்தம் உங்களது உடல்நிலையை பாதித்துள்ளதை அறிவீர்கள். மன அழுத்தத்தை தீர்க்க முயல வேண்டும். மனதை அமைதிப்படுத்தினால் உடல் நலப் பிரச்சினைகள் மறையும்.
Cancer overview.
இன்று உங்கள் குடும்பத்தினரின் அன்பான ஆதரவு கிடைக்காத சூழ்நிலையை உணர்ந்தாலும் அந்த ஆதரவை உணரும் வாய்ப்பு ஏற்படலாம். பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் உங்களை குடும்பத்தினர் புரிந்து கொண்டதைப் போல வேறு எவரும் புரிந்து கொள்ளவில்லை.
Cancer romance.
இன்று காதலில் நீங்கள் சற்றே ஏமாற்றமடையலாம். காதலைக்கான நீங்கள் நினைக்கும் அனைத்தையும் முயற்சித்தும் ஒன்றும் நடக்காமல் போகிறது என்று உங்களுக்கு தோன்றும். இன்று சற்றே ஓய்வெடுங்கள். எதுவுமே உடனடியாக நடக்காது. நீங்கள் எவ்வளவு உண்மையாக இருக்கிறீர்களோ அவ்வளவு எளிதாக பிறரை கவர இயலும் என்று உணர்வீர்கள். நீங்களே உங்களை விரும்பினால் பிறரும் உங்களை விரும்புவார்கள்.
Cancer career.
இன்று உங்கள் பணியிடத்தில் நெடுங்காலத்திற்கு உங்களுக்கு பலனளிக்கக்கூடிய சில புதிய கூட்டணிகளில் முன்னேற்றம் ஏற்படலாம். திறந்த மனதுடன் புதிய மனிதர்களை சந்திப்பதற்கும் சக பணியாளர்களுடன் தீவிர பேச்சுக்கள் நடத்துவதற்கும் தயாராகுங்கள். நீங்கள் உருவாக்கும் ஒரு நட்பு உங்கள் பணியில் உதவியாக மாறக்கூடும். ஆதலால் இன்று யாரையும் தவிர்க்கவோ விலக்கவோ செய்யாதீர்கள்.
Cancer finance.
வெளிநாட்டில் உள்ள கூட்டாளியுடன் முதலீட்டை ஏற்படுத்தும் வாய்ப்பு இருக்கிறது. அது லாபத்தை தருவது போல தோன்றினாலும் அதை தவிர்க்க வேண்டும். அதை சிறிது காலத்திற்கு ஒத்தி போடுங்கள். அதற்காக நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள்.
Cancer health.
இன்று உங்களுக்கு சிறு உடல் நலக்குறைவு ஏற்படலாம். கொழுப்பு நிறைந்த உடலுக்கு தீமை விளைவிக்கும் உணவுகளை தவிர்க்கவும். உடல் நலத்துக்கு ஏற்ற உணவுகளை உட்கொள்ளவும். புதிய உணவு வகைகளை சாப்பிட வேண்டாம்.
Leo overview.
நீங்கள் மிகுந்த மன வருத்தத்தையும் கவலையையும் அடைவீர்கள். நண்பர்களுடன் வெளியே செல்லுங்கள். நெருக்கமானவர்களுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுங்கள். விரைவில் மன அழுத்தம் விலகும். இயல்பு நிலை ஏற்படும். அச்சம் விலகும்.
Leo romance.
இன்று உங்கள் துணைவர் சொல்வதை கேட்க முயலுங்கள். அவர் அவள் உங்களிடம் ஏதோ சொல்ல விரும்புகிறார். ஆனால் அதை கேட்கும் விருப்பம் உங்களிடையே இல்லை. இன்று அமைதியான இடமொன்றில் அமர்ந்து அவர்கள் தங்கள் உணர்வுகளைப் பற்றி கூற அனுமதியுங்கள். இதனால் உங்கள் உறவுகள் ஆதாயம் பெறுவதோடு முடிவில் உங்கள் அன்பு பிணைப்பும் வலுப்படும்.
Leo career.
திரைப்படத் துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல வர்த்தக வாய்ப்புகள் இருக்கும். அதற்கு உடனடி பலன் கிடைக்கும் என்பதால் வாய்ப்பை தவறவிடாதீர்கள்.
Leo finance.
வருவாயை பெருக்குவதற்கு திட்டமிட்டு செயல்படவும். அவ்வாறு திட்டமிடுவதற்கு இன்று ஏற்ற தினம். பணம் சம்பாதிக்க சிறந்த வழிகளை நீங்கள் இன்று கண்டறியலாம்.
Leo health.
நீங்கள் இன்று மிகவும் ஆற்றலுடனும் உற்சாகத்துடனும் திகழ்வீர்கள். இதை உங்களுக்கு ஏற்ற வகையில் சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Virgo overview.
உங்கள் குடும்பத்தாருடன் சிறு பயணம் மேற்கொள்வீர்கள். அதற்கு இன்று உகந்த நாள். அது சிறப்பானதாக அமைவதோடு ரசிக்கத் தகுந்ததாகவும் இருக்கும். அது உங்களை உற்சாகப்படுத்தி உறவை பலப்படுத்தும். இதை அனைத்து வகையிலும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது வாழ்க்கையில் இருந்து வந்த பதற்றங்களிலிருந்து விடுபட இது சிறந்த வழியாக இருக்கும்.
Virgo romance.
இன்று உங்கள் காதல் பயணத்தின் தொடக்கமாக உங்கள் கனவு நபரை சந்திக்கக்கூடும். உங்கள் காதல் உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதால் உங்கள் உறவில் புரிந்துணர்வு ஏற்படும். அது உறவை மேம்படுத்தி நம்பிக்கையை வளர்க்கும்.
Virgo career.
நீங்கள் ஏதாவது சரியாக செய்ய விரும்பினால் அதை நீங்களேதான் செய்ய வேண்டும் என்ற பாடத்தை இன்று நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். அதை மிகவும் கடினமான முறையில் கற்றுக்கொள்ள முயற்சிக்காதீர்கள். மிக முக்கியமான விஷயங்கள் உங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் குறிப்பிட்டபடி பிறர் உங்கள் பணிகளை செய்து முடிப்பார்கள் என்று சோதித்து பார்க்காமல் நீங்களே நினைத்ததை முடிக்க வேண்டும்.
Virgo finance.
வங்கிகள், இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் மற்றும் உங்கள் பொருளாதாரத்துடன் தொடர்புடையவற்றில் நிர்வகிக்க இன்று ஏற்ற தினம்.
Virgo health.
நீங்கள் முதுமை அடைந்தவராக இருந்தால் இன்று நோய் தொந்தரவு எதுவும் இல்லாவிட்டாலும் கூட டாக்டரை சந்தித்து உடல் பரிசோதனை செய்து கொள்வது நல்லது.
Libra overview.
இன்று வெளிநாட்டிலிருந்து விருந்தினர்கள் வருவதற்கான சாத்தியக்கூறு உள்ளது. கேளிக்கை மனநிலை நிலவும். இந்த நேரத்தை நிம்மதியாக இருக்கவும் கிளர்ச்சியூட்டவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நண்பர்கள் மனநிலையை லகுவாக்கி மகிழ்ச்சியை அளிப்பார்கள்.
Libra romance.
நீங்கள் தனி ஆளாக இருந்து கஷ்டப்படுபவர் என்றால் அதிலிருந்து நீங்கள் இன்று விடுபடக்கூடும். ஒரு நட்பு காதலாக மாறும் வாய்ப்பு உள்ளது. எனினும் ஒருவர் மற்றவரை வருத்தப்படுத்தாமல் இருக்க ஒரே உணர்வில்தான் இருக்கிறீர்களா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள்.
Libra career.
இந்த பணியிடத்தில் பிரச்சனைகளை தீர்க்க உங்களின் படைப்பாற்றலையோ வழக்கத்திற்கு மாறான முறைகளையோ கையாண்டால் அதனால் உங்களுக்கு பலன் கிட்டக்கூடும். சில நேரங்களில் குருட்டாம்போக்கில் யோசிப்பதும் பயனளிக்கும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும்.
பிரச்சனைகளை தீர்ப்பதில் ஆச்சரியப்படும்படியான வகையில் தீர்வுகளை கொண்டுவர இது உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும்.
Libra, finance.
உங்கள் வருவாயை பெருக்குவதற்கான முயற்சிகளில் நீங்கள் சமீபத்தில் ஈடுபட்டிருக்கலாம். இன்று அது தொடர்பாக உங்களுக்கு நல்ல செய்தி வரும் வாய்ப்பும் இருக்கிறது.
Libra, health.
இன்று உங்கள் உடல் பருமன் குறித்த சிந்தனை உங்களது மனதில் இருக்கும். உங்களது எண்ணத்தை செயல்படுத்தி எடை குறைப்பு மற்றும் உடல் நலன் பற்றிய நடவடிக்கையை தொடங்குங்கள். இன்று ஜிம்மில் சேருவதால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக பலன் கிடைக்கும். நீங்கள் எடுக்கும் எந்த முயற்சிக்கும் நல்ல பலன் கிடைக்கும்.
Scorpio, overview.
உங்களது படைப்புத் திறனை வளர்ப்பதற்கான வழிவகைகளை கண்டுபிடிக்க இது உகந்த நாள். படைப்பு கற்பனைகள் இன்று கொட்டிக் கொண்டிருக்கும். ஒரு படைப்பு தோற்றம் மற்றும் உங்களது வாழ்க்கை மேம்பட முடியும் என்றால் புதிய வழிகளில் சிந்தித்து செயல்பட இன்று வரும் எந்த வாய்ப்பையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Scorpio, romance.
நீங்கள் உண்மையிலேயே உங்கள் வாழ்க்கை துணைவரை துணைவியை உண்மையிலேயே மகிழ்ச்சியிலாழ்த்த விரும்புகிறீர்களா? உங்கள் நீண்டகால உறவில் புதுமையை கொண்டு வரும் பொருட்டு ஆக்கப்பூர்வ அணுகுமுறையை கையாளுங்கள். உங்கள் உறவுகளை மேம்படுத்த இன்று உங்களால் எடுக்கப்படும் முயற்சிகள் நீண்ட காலத்துக்கு உங்களுக்கு ஆதாயம் பயப்பதை காண்பீர்கள்.
Scorpio, career.
மாணவர்கள் வேலை அல்லது மேற்படிப்பு தொடர்பாக தகுதியானவர்களின் அறிவுரையை பெறவும் அதனால் நன்மை உண்டாகும் என்பதால் அறிவுரை கேட்க அஞ்ச வேண்டாம்.
Scorpio, finance.
இன்று நீங்கள் உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். நீங்கள் உங்கள் தொழிலில் இன்னும் சில பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு பல வெற்றிகள் கிடைக்கும். உங்களுடைய வேலைகளை சரியான நேரத்தில் முடித்தால் மட்டுமே நீங்கள் உங்கள் கனவுகளை நிறைவேற்ற முடியும்.
Scorpio, health.
உங்களுக்கு கண்களில் ஏதேனும் பாதிப்பு இருந்தால் இன்றே உடனடியாக கண் டாக்டரிடம் செல்லவும். கண்ணில் ஏற்பட்ட குறைபாடு குறித்து நீங்கள் உணராமல் இருந்தாலும் கூட டாக்டரிடம் செல்லாமல் இருக்க வேண்டாம். உங்கள் கண்களை பரிசோதித்துக் கொள்ள இன்று ஏற்ற நாள்.
Sagittarius, overview.
அதிகார நிலையில் உள்ளவர்களை நீங்கள் சந்திக்க முடியாமல் போகலாம். நேர்த்தியாகவும் தந்திரமாகவும் இருப்பதில் தான் உங்களது சவால் இருக்கிறது. உங்கள் கருத்துக்களுக்கு ஒப்புதல் பெற முயற்சிக்கையில் தெளிவாக பேசுங்கள். பொறுமையாக இருந்தால் எந்த பயனும் கிடைக்கும்.
Sagittarius, romance.
வாழ்க்கை மீதான ஒரு புதிய ஆக்கப்பூர்வ கண்ணோட்டம் உங்கள் வாழ்க்கை துணைவரின் கவனத்தை ஈர்க்கும். உங்கள் மனநிலை மற்றும் உங்கள் சிந்தனைகள் உங்கள் உறவில் ஒரு புதிய வசந்தத்தை மலரச் செய்யும். ஆக்கப்பூர்வ சிந்தனைகள் உறவிற்கான அஸ்திவாரமாக அமையும்.
Sagittarius, career.
வெளிநாட்டில் உள்ள பல்கலைக்கழகம் அல்லது கல்வி திட்டம் குறித்த செய்தி எதிர்பார்க்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்தி வரும். ஒப்புதல் கடிதம் அல்லது ஸ்காலர்ஷிப் போன்ற வடிவத்தில் வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி வரும். தகவல் பெட்டியை நன்றாக கவனியுங்கள்.
Sagittarius, finance.
பொருளாதார ஸ்திரமின்மை அடைந்திருப்பதால் நீங்கள் இன்று நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். அந்த நேரத்தில் இன்றைய தினம் உங்களுக்கு பெரிய அளவிலான லாபத்தையும் நஷ்டத்தையும் ஏற்படுத்தாது.
Sagittarius health.
இன்று நீங்கள் மனதை அமைதியாக வைத்திருக்கவும் முக்கியமான விஷயங்களில் கவனம் செலுத்தவும் விரும்புவீர்கள். இன்று யோகா அல்லது ஆழ்ந்த மூச்சு பயிற்சி போன்றவற்றை செய்து மனதை ஒருநிலைப்படுத்தவும். உடல் நலன், பணி மற்றும் உறவுகள் மீதான உங்களது கவனம் மேம்பட்டுள்ளது.
Capricorn overview.
ஒரு மூத்த அறிவுரையாளர் ஒருவரை வழிகாட்டுதலுக்காக அழைக்க வேண்டிய தேவை இருப்பதை காண்பீர்கள். உங்களது வாழ்க்கை குறித்தும் குறிப்பிட்ட சூழ்நிலையில் எந்த முடிவு எடுப்பது என்பது குறித்தும் நீங்கள் குழப்பமடையலாம். மூத்த நபர் செய்யும் உதவி உங்களுக்கு சாதகமாக இருக்கும்.
Capricorn romance.
இன்று உங்கள் காதல் வாழ்க்கையில் பொறுமையும் மன்னிப்பும் ஆட்சி புரியும். சமீபத்தில் உங்கள் உறவுகளில் ஏற்பட்ட சில தகராறுகள் பற்றி இன்று உங்கள் துணைவருடன் பேசி மன்னித்து பின் மறந்து விடுங்கள். விரைவிலேயே உங்கள் உறவு சரியான பாதைக்கு திரும்பும்.
Capricorn career.
உயர் நெருக்கடியை கையாளும் திறன் உங்கள் தொழிலில் வெகுமதியை பெற்றுத்தரும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கவலைப்படாமல் இருங்கள்.
Capricorn finance.
சமீப காலமாக நீங்கள் பெற்ற நல்ல பொருளாதார சூழ்நிலைகள் இருந்தபோதிலும் நீங்கள் உடனடியாக சில முடிவுகளை எடுக்க வேண்டியுள்ளது. அப்போதுதான் இந்த பொருளாதார உலகத்தில் உங்களை நீங்கள் நிலைநிறுத்திக் கொள்ள முடியும். நீங்கள் இதுநாள் வரை உங்கள் செலவு மற்றும் முதலீடு செய்வதில் மிகவும் தாராளமாக இருந்து வந்திருக்கிறீர்கள். இனி நன்கு திட்டமிடுங்கள்.
Capricorn health.
மோசமான உணவு பழக்க வழக்கமும் உடற்பயிற்சி செய்யாததும் எதிர்மறை சிந்தனைகளையும் உங்களை நோய்வாய்ப்படச் செய்ததாக நீங்கள் உணரலாம். பச்சை காய்கறிகள், பழங்களை அதிகம் உட்கொள்ளவும். சர்க்கரை, உப்பு, கொழுப்பு உணவுகள் அதிகம் சேர்க்க வேண்டாம். இன்று தீவிரமான உடற்பயிற்சி செய்யவும், முற்போக்காக சிந்திக்கவும்.
Aquarius overview.
இன்று நீங்கள் ஏமாற்றத்தை காணக்கூடும். குறிக்கோள்கள் அவ்வளவு எளிதாக நிறைவேற்றப்பட மாட்டாது. நட்புறவில் பாதிப்பு ஏற்படுவதை காண்பீர்கள். அதை பற்றி கவலைப்படாதீர்கள். மீண்டும் இயல்பு நிலை ஏற்படும். முன்னேற்றம் உண்டாகும்.
Aquarius romance.
காதலில் நீங்கள் முன்னேற்றத்தைக் கண்டு இன்று மகிழ்ச்சி அடையலாம். உங்களுக்கு நெருக்கமானவரை சந்திக்க நீங்கள் நெடுநாள் காத்துக் கொண்டிருக்கிறீர்கள். வேறொரு சூழ்நிலை நிலவுவதால் பொறுமையாக இருந்து நிலைமையை கையாளுங்கள். அவர்கள் உங்கள் வசப்படுவார்கள்.
Aquarius career.
நீங்கள் புதிய திட்டம் எதையும் துவக்க நினைத்திருந்தால் உங்கள் சக பணியாளர்கள் அதற்கு மெல்லிய எதிர்ப்பு தெரிவிக்கலாம். நீங்கள் அதை ஏன் விரும்புகிறீர்கள் என்ற காரணத்தை தெளிவான முறையில் தொடர்ந்து விளக்கினால் அவர்கள் மெல்ல மெல்ல தங்கள் மனதை மாற்றிக்கொள்வார்கள்.
Aquarius finance.
இங்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள். லாட்டரி போன்றவற்றில் உங்களுக்கு பணம் கிடைக்கலாம். வாகனம் ஏதும் வாங்குவதாக முடிவு செய்திருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் பதிவு எண் வருமாறு பார்த்துக் கொள்ளுங்கள். முடிந்தால் சிறிதளவு பணத்தை சேமியுங்கள்.
Aquarius, health.
இன்று உங்களுக்கு சிறு வயிற்று பிரச்சனை ஏற்படக்கூடும் என்பதால் உடல் நலத்தை கவனித்துக் கொள்ளவும். நல்லது அல்லாத உணவு உண்பதையோ சோடா அருந்துவதையோ தவிர்க்கவும். ஏனென்றால் அது பிரச்சனையை அதிகப்படுத்தும். எளிமையான உணவுகளை உண்ணுங்கள். நிறைய தண்ணீர் குடியுங்கள்.
Pisces, overview.
உங்களைச் சுற்றி இருப்பவர்களிடம் உங்களையும் மீறி உதவிகரமாக இருப்பதை பார்த்து அவர்கள் ஆச்சரியமடைவார்கள். உங்களது கருத்தில் மாற்றம் வந்திருக்கும். எனினும் உங்களை நன்றாக தெரிந்தவர்கள் இது வெளிப்புற மாற்றம் என்பதை அறிவார்கள்.
Pisces, romance.
இன்று உங்களது துணையின் காதல் பெருமையை உணர்வீர்கள். உங்களது உடல், மனம் மற்றும் அறிவு தேவைகளை அவர் நிறைவேற்றி உங்களுக்கு ஆனந்தம் அளிப்பார். உங்களது காதல் விஷயங்கள் சாதகமாக உள்ளதால் அது வளமான நீண்டகால உறவை ஏற்படுத்த வாய்ப்பளிக்கும்.
Pisces, career.
உங்களுக்கு சமீபத்தில் வேலை உயர்வை நீங்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டீர்கள். ஆனால் பணியில் உங்களது திறனை அங்கீகரித்து ஆச்சரியமான வகையில் இந்த பதவி உயர்வு கிட்டும். இந்த வாய்ப்பை தவற விடாதீர்கள்.
Pisces, finance.
வெளிநாட்டுச் செய்திகள் லாபத்தை கொண்டு வரும். வெளிநாட்டு சந்தைகளை சார்ந்திருக்கும் வர்த்தகத்தில் நீங்கள் இருந்தால் மிகவும் லாபம் ஏற்படும். தேவை அதிகரித்துள்ளதால் உற்பத்தியை அதிகரிக்கவும் தரத்தின் மீது முழு கவனம் செலுத்தவும்.
Pisces, health.
சமீபத்தில் வயிற்று பிரச்சனையால் அவதிப்பட்டிருக்கலாம். உங்கள் உணவுப் பழக்கத்தை இன்று மேம்படுத்திக் கொள்ளவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். உணவு கட்டுப்பாட்டுடன் இருப்பதன் மூலம் நீங்கள் இன்னும் சற்று இளமை துடிப்புடன் திகழ முடியும்.